வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. நட்சத்திரங்களுக்கென்று சில பிரத்யேக குணங்கள் உண்டு. நட்சத்திரங்களுடைய சிறப்பியல்புகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்று திருவோணம் நட்சத்திரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். இது ஒரு 3 நட்சத்திர கூட்டம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இனிமையாக பேசுபவர்கள். எதை செய்தாலும் அதை ஒழுங்காக செய்து முடிப்பார்கள். வாழ்க்கையில் கொள்கை கோட்பாடுகளை கொண்டவர்கள். இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வார்கள். சுத்தமாக இல்லாதவர்களை இவர்களுக்கு பிடிக்காது. மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். சுவையான உணவை விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு சுவையான விருந்து படைப்பார்கள். கடவுளுக்கு பயந்து நடப்பார்கள். திருடனை பிடித்தால் கூட அவனை தண்டிக்காமல் அவன் ஏன் இந்த நிலைமைக்கு ஆளானான் என்று யோசிப்பவர்கள். மற்றவர்களை கவரும் தன்மையும் புன்சிரிப்பும் உண்டு. பெரிய அளவுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் சராசரியான பொருளாதார நிலை இவர்களுக்கு அமையும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு உள்ளவர். தந்திரம் உண்டு. ஆனால் ஏழை எளியவர் விஷயத்தில் இரக்கம் கொண்டவர். சூழ்நிலைக்கு ஏற்பவாறு தன்னை மாற்றிக்கொள்பவர்கள். கணவனிடம் மட்டும் வம்பு செய்பவர்கள். அதிதேவதை விஷ்ணு. விலங்கு பெண் குரங்கு. பறவை நாரை. மரம் வெள்ளெருக்கு. மலர் அல்லி. கணம் தேவகணம். தத்துவம் மானச தத்துவம். நட்சத்திராதிபதி சந்திரன். இவர்கள் தலை சிறந்த அரசியல் தலைவராகவும் மிக சிறப்பான பேச்சாளர்களாகவும் திகழ்வார்கள். மிகுந்த புகழும் செல்வாக்கும் உடையவர். தான தர்மம் செய்பவர். உயர்வான முன்னேற்றத்தை அடையக்கூடியவர். திருவோணம் 1ஆம் பாதம். திடமான உடல்வாகு கொண்டவர். திறமைசாலி. கர்வம் கொண்டவர்கள். தெய்வீக வழிபாடுகளில் ஆர்வம் உண்டு. பெரியவர்கள், கல்வி கற்றவர்கள், பக்தி, மரியாதை, தர்ம சிந்தனை கொண்டவர்கள். திருவோணம் 2ஆம் பாதம். திறமைசாலிகள், தனவான்கள், காம எண்ணம் கொண்டவர்கள், கஞ்சன். பெரியோர்களிடம் மரியாதை பக்தியுடன் நடப்பவர்கள். சொந்த பந்தங்களுடன் வாழ்பவர். மற்றவர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றபடி நடப்பவர். திருவோணம் 3ஆம் பாதம். பொது காரியங்களில் ஆர்வம் கொண்டவர்கள். எப்போதும் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். கவலைகள் கொண்டவர். உடலில் நோய் இருக்கும். செல்வம் உண்டு. மற்றவர்களின் மனதை படிப்பவர்கள். திருவோணம் 4ஆம் பாதம். தான தர்ம குணம் உண்டு. செல்வம், செல்வாக்கு, நிலபுலன் வீடு கொண்டவர். சிறந்த அறிவாளியாகவும் உத்தமர்களாகவும் தியாகிகளாகவும் இருப்பார்கள். இது பொதுவான பலன்களே ஆகும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்த்தோம். அடுத்த பதிவில் அவிட்டம் நட்சத்திரம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.